அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளைக்கு எல்லாரும் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆனா உண்மையிலேயே நம்ம நல்ல முறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த வாழ்த்துக்களை பெறுவதற்கு நல்லா வாழணும். ஆனா என்ன நடக்கிறது? மகாராஷ்டிரா மாநிலத்திலையும் தெலுங்கானா மாநிலத்திலையும் இறைச்சி கடை வைப்பதற்கு 2 நாட்கள் தடை. நாளை, நாளை மறுநாள். ஒண்ணுல பாஜக ஆளுது, ஒண்ணுல காங்கிரஸ் ஆளுது. என்ன நடக்குது இந்த நாட்டுல? இதுதான் சுதந்திரமா? திங்கிறதுக்கு இங்க சுதந்திரம் கிடையாது, உடுத்துற உடைக்கு இங்க சுதந்திரம் கிடையாது. என்ன உடை உடுத்தணும், என்னத்தை திங்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றது யாரு? எகெயின்ஸ்ட் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் லா. இவங்க போட்ட சட்டம் இருக்கே, இது இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கே எதிரானது. அப்ப நாளைக்கு, நாளைக்கு மறுநாளும் சுதந்திரம் 79வது சுதந்திர தினத்தை நாங்க கொண்டாட போறோங்கிறோம். உடனே இவர்கள் ஒரு சட்டத்தை போடுகிறார்கள். இதுதான் உண்மையான சுதந்திரமா? சுதந்திரமே கிடையாது. அப்ப இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டும். மக்களுக்கு அம்பலமே படுத்தல, பல பேருக்கு இது தெரியவே இல்லை. ஒரு சில இயக்கங்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப அசைவ பிரியர்கள் எல்லாமே சுதந்திரத்திற்காக போராடாதவர்கள் போல இவர்கள் சித்தரிக்கிறார்கள். அசைவ பிரியர்கள் தான், அசைவம் சாப்பிட்டவர்கள் தான் வலுவாக, வலுவோடு, திறமையோடு, தில்லோடு, திராணியோடு ஆங்கிலேயர்களை எதிர்த்து எதிர்கொண்டு அடித்து உதைத்து இந்த நாட்டை விட்டு விரட்டியவர்கள். சைவ பிரியர்கள் கொஞ்சம் பேர் தான், விதிவிலக்காக காந்தியடிகள் இருக்கலாம். அப்ப சைவ பிரியர்களெல்லாம் இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காக, சுதந்திரம் வாங்குறதுக்காக பாடுபட்டாங்களா? இல்லவே இல்லை. இருந்தாங்க, கம்மி. இந்த முஸ்லீம் சொல்றாங்கல்ல, இவங்க இறைச்சியை தடை பண்ணல. இறைச்சி கடை தடை என்ற பெயரில் அதிகமான பேர் யார் வச்சிருக்கா இறைச்சி கடை? முஸ்லிம்கள் தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப முட்டாள்தனமான ஒரு சட்டத்தை போட்டு இந்த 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 இரண்டு, நம்ம என்ன சொல்றோம், பாஜக முஸ்லிம்களுக்கு எதிரானது, தலித்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்றோம். காங்கிரஸ் தெலுங்கானால காங்கிரஸ் ஆளுதா இல்லையா? அப்ப மகாராஷ்டிரால வேணா இவங்களை சொல்லலாம் பாஜக ஆளுது. அவருடைய புத்தியே மண்டையில மாட்டு சாணம் தான் இருக்குது. அவருடைய சிந்தனையே அதுதான், மாட்டு மூத்திரத்தை தான் குடிக்கக்கூடிய ஒரு டீம் அவங்க இருக்கிறாங்க. அவர்கள் இப்படி செய்கிறார்கள். ஆனா நீங்க இஸ்லாமியனுடைய பாதுகாவலர்கள், சிறுபான்மையினுடைய அப்படி கட்டி அணைப்பவர்கள், தழுபுபவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய காங்கிரஸ் தெலுங்கானால ஆளுதா இல்லையா? இதை எத்தனை பேர் கண்டிச்சீங்க? எத்தனை பேர் கண்டு கொண்டீர்கள்? கண்டிக்கிறது ரெண்டாவது, கண்டுக்கிறதே இல்லைங்க. அப்ப இப்படியான ஒரு மண்டையில என்ன இருக்குன்னு தெரியல. இதை சீப்பை ஒழிச்சா கல்யாணத்தை நிப்பாட்டிடலாமா? அப்படிதானே இருக்கு. இறைச்சி கடையை தடை பண்ணா, ஹிஜாப்பை தடை பண்ணா, முத்தலாக் சட்டத்தை போட்டா, 360 நீக்குனா, 370 நீக்குனா, இப்படி நம்பர்கள்ல நீக்கிட்டா என்ன முஸ்லிம்களை ஒழிச்சிடலாம், அழிச்சிடலாம், இஸ்லாத்தை இந்த மண்ணை விட்டு தொடச்சி எடிஞ்சிடலாம் நீங்க பாக்குறீங்களா?
நீங்க தொடக்கூட முடியாது. அப்படி எப்படி நீங்க தொடச்சி எறிய முடியும்? அப்ப இப்ப நாளைக்கு நாளை கழிச்சு இந்த அரங்கேற போகுது. அப்ப இந்த மாதிரியான ஒரு நாட்டுல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமா? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்லாம் இந்த சட்டத்தை எதற்காக உருவாக்கினார்கள்? நாட்டை உருவாக்கும் போது இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுக்கும் போது ஆங்கிலேயர்கள் அழைத்து பேசியது யாரை? உங்களையா? சைவ பிரியர்களையா? அசைவம் சாப்பிட்டவர்களை தான் அழைத்து பேசினார். அதை ஆர் ராசாவே சொல்றாரு, திமுக உள்ள ஆ ராசா சொல்றாரு. 3 பேரும் முஸ்லீம் லீக் சார்பாகவும் சரி
வந்திருக்கீங்க, இது இந்து நாடுங்கிறான், இது இந்து நாடுன்றான். பிரதமரை வச்சுக்கிட்டே சொல்றான், இது இந்து நாடு, இஸ்லாமியர்கள் எங்களுடைய கருணையில் தான் இருக்க வேண்டும். எந்த இஸ்லாமியர்கள்? இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான் 1946ல. இங்கிலாந்துடைய பிரதமர் கிளமெண்ட் அட்லி, இனிமேல் இந்தியாவை நாம் வைத்திருக்க முடியாது, நிர்வாகம் செய்ய முடியாது, காந்தியினுடைய போராட்டம் வலுத்து விட்டது, தீவிரவாதம் வரும், எனவே இனிமேல் நியாயம் இல்லை, நாகரிகமாக நடந்து கொள்ளலாம், இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுத்து விடலாம். ஆனால் பாகிஸ்தான் பிரிவினை கேட்டு அங்கே ஒரு கும்பல் இருக்கிறது, ஒரு கட்சி இருக்கிறது. இந்தியாவை துண்டாட வேண்டும் என்றால் எப்படி துண்டாட போகிறோம், எப்படி சுதந்திரம் அளிக்கப் போகிறோம் என்பதற்காக கிரிப்ஸ் என்கிற ஒருவரை தூதுவராக அனுப்பினார் இங்கிலாந்துடைய பிரதமர். நீ போ இந்தியாவுக்கு, அங்க இருக்கிற அரசியல் கட்சிகளை கூப்பிட்டு பேசு, ஜின்னாவை கூப்பிட்டு பேசு, காங்கிரஸ் கூப்பிட்டு பேசு. 547 சமஸ்தானங்கள், திருவாங்குதார் சமஸ்தானம், ஹைதராபாத் ஒரு சமஸ்தானம், அன்னைக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி நகரங்களாக சமஸ்தானங்கள் மன்னர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு பெயர் சமஸ்தானம் பேர். அந்த சமஸ்தானம் 547 பேர் இருக்கான். அவனுக்கு ஒரு குழு இருக்கிறது, ஒரு அசோசியேஷன் இருக்கு, ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தை கூப்பிட்டு பேச நினைச்சார். யாராரு? இந்திய தேசிய காங்கிரஸ், முஸ்லீம் லீக், சமஸ்தானங்கள், 547 சமஸ்தானங்கள். இந்த மூணு பேர்த்தையும் போய் பேச நினைச்சார். பிரபு கிரிப்ஸ் வந்தார் 1946ல. இந்த மூணு இயக்கங்களின் சார்பாக சென்றவர்கள் யார் தெரியுமா? இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சுதந்திரம் எப்படி அளிக்கப்பட வேண்டும், பாகிஸ்தான் வேண்டுமா வேண்டாமா என்பதற்காக போய் சாட்சியம் அளித்தவர், அந்த கிரிப்ஸ் கமிஷனுக்கு முன்னால் சாட்சியம் கொடுத்தவர் அபுல் கலாம் ஆசாத், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். முஸ்லீம் லீக் சார்பாக போனது யார் தெரியுமா? அந்த கட்சியினுடைய தலைவர் முகமது அலி ஜின்னா, முஸ்லீம். 547 சமஸ்தானங்கள் சார்பாக போனது யார் தெரியுமா? பீகார் நவாப் ஆஃப் பீகார், பீகாருடைய நவாப். ஏண்டா இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்படி கொடுக்கணும்னு கேட்டது இந்து இல்லடா, மூன்று முஸ்லீம் போய் தான் சுதந்திரம் வாங்கினாங்க, சுதந்திரத்தை வாங்கணும். அந்த முஸ்லீம் இங்க இருக்க கூடாதுங்கிறீங்க. அரசியல் சட்டம் முதவர் என்ன சொல்லுது? NarendraModi, நீங்க எல்லாம் அரசியல் சட்டம் எடுத்து
தானே. அப்ப 3 பேருமே முஸ்லிம்கள். இந்த நாட்டிற்கு எப்படி சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுப்பதற்காக முஸ்லிம்களைத்தான் அழைத்தார்களே தவிர சைவ பிரியர்களை அழைக்கவில்லை. அதுக்காக நாங்க சைவத்துக்கு எகெயின்ஸ்ட் சொல்ல வரல. ஆனா நீங்க அசைவத்தையும் எகெயின்ஸ்டா மாத்திரிய.
அப்ப இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு எதிராக இது சட்டப்படி தப்பா இல்லையா? அப்ப தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கொண்டு இப்படியான சட்டத்தை ஏற்றிக் கொண்டிருந்தால் எப்படி சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்க முடியும்? ரத்தம் சிந்தியவருடைய நிலைமை என்ன? அந்த சந்ததியுடைய நிலைமை என்ன? இதுதான் நிலைமை. அப்ப மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு எதிராக நம்ம களம் காண வேண்டும். போராட்டங்கள் வெடிக்க வேண்டும், ஆர்ப்பாட்டங்கள் தொடர வேண்டும். அனைத்து கட்சி இயக்கங்களும் இது போன்ற விஷயங்களுக்கு கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும். கண்டுகொள்ளாமல் இருக்காதீர்கள். நாளை உங்களை அது பாதிக்கும். இன்னைக்கு நாட்டே பாதிக்குது. இதுதான் இன்றைக்கு நிலைமையாக இருக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, Facebook, Instagram, Twitter இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.